திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் 2.5 மாத பச்சிளம் பெண் குழந்தை தரைதள தண்ணீர் தொட்டியிலிருந்து சடலமாக கைப்பற்றவுள்ள நிலையில் சந்தேகத்தின் பெயரில் குழந்தையின் தாயிடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் விஜயகுமார். Vijay, வணக்கம். விவரங்கள் என்ன Vijay?
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பெத்லகேம் பகுதியைச் சேர்ந்த அர்ஷியா அக்பர் பாஷா தம்பதியினர். இவர்களுக்கு திருமணமாகி 4 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் 3 வயதில் ஒரு பெண் குழந்தை என 2 குழந்தைகள் உள்ள நிலையில் மூன்றாவதாக கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பெண் குழந்தை பிறந்துள்ளது. இந்நிலையில் பெத்லகேம் பகுதியில் வாடகை வீட்டில் இந்த தம்பதியினர் வசித்து வந்த நிலையில் கணவர் வேலைக்காக சென்றுவிட்ட நிலையில் அவருடைய மாமியாரும் உடன் வசித்து வந்துள்ளார். மாமியார் பல்வலி காரணமாக மருத்துவமனைக்கு சென்று வீடு திரும்பிய பொழுது அர்ஷியாவிடம் அந்த மூன்றாவது பிறந்த பெண் குழந்தை எங்கே என்று வினவியுள்ளார். அப்பொழுது குழந்தையை காணவில்லை, தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று அர்ஷியா கூறியுள்ள நிலையில் அர்ஷியாவை முன்வந்து தனது மாமியாரிடம் தண்ணீர் தொட்டியில் குழந்தை இருக்கிறதா என்று பாருங்கள் என்று கூறியதன் சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த முதல் தளத்தில் வசிக்கக்கூடியவர்கள் தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில் வந்து பார்த்த பொழுது குழந்தை அந்த தண்ணீர் தொட்டியில் சடலமாக இருந்துள்ளது. உடனடியாக அதிர்ச்சி அடைந்த அவரது மாமியார் அக்கம் பக்கத்தின் உதவியுடன் குழந்தையை மீட்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் மருத்துவர்கள் குழந்தை உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளனர். முதல் தளத்தில் வசிக்கக்கூடியவர்கள் தரைத்தளத்திற்கு குழந்தை 2.5 மாதமான குழந்தை எப்படி வந்தது என்ற சந்தேகம் எழுந்ததின் பேரில் காவல்துறையினர் தற்பொழுது அர்ஷியாவை காவல் நிலையம் அழைத்து சென்று இந்த குழந்தை உயிரிழந்த சம்பவமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.